ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோ உங்களுக்காக தாங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் தான் இன்றைக்கி நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ வந்து பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து இங்கிலீஷில் லாங்குவேஜ் மாறி இருக்குது. நான் பேசுகிறது வந்து இங்கிலீஷில் டப்பிங் ஆகி வருது. அதை வந்து நீங்கள் மாற்றணுன்னா செட்டிங்குள்ளே போகணுங்க. செட்டிங்ஸில் போய் ஆடியோ ட்ராக்னு இருக்கும். அது உள்ளே போனீங்கன்னா அதில் வந்து இங்கிலீஷாக தமிழான்னு கேட்குங்க. கேட்டுச்சுன்னா நீங்கள் அதை வந்து தமிழில் மாற்றணும். தமிழில் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங்குவேஜ் மாறிடும். இந்த மாதிரி நிறைய பேர் மொபைலில் வருது. அது சின்ன மிஸ்டேக் தான், நான் எதுவுமே பண்ணலைங்க. நிறைய பேர் மொபைலில் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி அம்மா ஏன் வாய்ஸு இப்படி பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி, ஒழுங்காக பண்ணி போடுங்கன்னு. நான் எதுவும் பண்ணலை. உங்கள் மொபைலில் நீங்கள் செட்டிங்கில் போய் ஆடியோ ட்ராக்னு இருக்கும், அது உள்ளே போய் மாற்றினீங்கன்னா கரெக்டாக வந்துருங்க உங்களுக்கு வீடியோஸ் வந்து. பாருங்கள், பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வந்து இப்போ ஓடவே மாட்டேங்குது. இந்த மிஸ்டேக்னால ஓட மாட்டேக்கா என்னென்னு தெரில. யாருக்கெல்லாம் வருதுன்னு தெரியல. நே நாலஞ்சு பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், பார்த்துட்டு வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கங்க. உங்களுடைய சப்போர்ட்னால தான் என்னுடைய வீடியோ வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி கிடச்சிருக்கு. அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. நிறைய பேருக்கு செட்டிங் மாறி இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வந்திருக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.